அன்பர்களே வணக்கம். குடும்ப ஒற்றுமை, சகோதரர்கள் நலம் பெருக அருளும் கணு பண்டிகை. பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது கணு பூஜையாகும் அல்லது கணு பண்டிகை, கணுப்பிடி பொங்கல். இதே தினத்தில்தான் மாட்டுப் பொங்கலும் கொண்டாடப்படுகிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போட்டதை தின்றுவிட்டு காலமெல்லாம் நமக்கு உழைக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் திருநாள்தான் மாட்டுப் பொங்கலாகும். அன்று மாடுகளை நன்றாக குளிப்பாட்டி அவற்றின் கொம்புகளுக்கு வர்ணங்கள் பூசியும் கால்களுக்கு சலங்கைகள் கட்டியும் அலங்கரிப்பார்கள். பிறகு வஸ்திரங்கள் அணிவித்து மாலை போட்டு பூஜை செய்வார்கள். பூஜை முடிந்த பிறகு மாட்டின் கழுத்தில் அணிவிக்கும் மாலையை எடுத்து வீட்டின் தலைவாசலில் கட்டுவார்கள். அப்படி செய்வதால் வீட்டில் இருக்கும் தோஷங்கள் எல்லாம் நீங்குவதுடன் சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையாகும். மாட்டுப் பொங்கல் அன்று கன்னி பெண்கள் சுமங்கலி பெண்களிடமிருந்து பொங்கல் பானையை கட்டியிருந்த மஞ்சளை வாங்கி தினமும் அரைத்து பூசி வந்தால் விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது ஐதீகம். கூட்டு குடும்பமாக இருந்த அந்த காலத்தில் பெரியவர்களின் அறிவுரையின் கீழ்கண்ட பாடலை பாடியபடி மஞ்சள் பூசுவார்களாம். அந்த பாடல்: மக்களை பெற்று மனையை கட்டி மக்கள் வயிற்றிலே பேரன் பிறந்து பேரன் வயிற்றிலே பிள்ளையை பார்த்து கொட்டில் நிறைய பசுமாடும் பெட்டி நிறைய பூஷணமுமாய் தலைய தலைய தாலி கட்டி புருஷனோடு பூவும் பொட்டுமாக நூற்றாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழவும் என்ற பாடல் முழுவதும் இருக்கும் நேர்மறையான எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நல்ல வாழ்க்கை அமையும். தஞ்சை மற்றும் இதர பகுதிகளில் மாட்டுப்பொங்கல் நாளில் முன்தினம் படைக்கப்பட்ட மஞ்சளை வீட்டின் பெரியவர்கள் கையால் வாங்கி கொள்வார்கள். பிறகு அந்த மஞ்சளை குறுக்காக வளையம் போல நறுக்கி நடுவில் துளையிட்டு மஞ்சள் சரடில் கட்டி நோன்பு கயிறு போல் கழுத்தில் கட்டி கொள்வார்கள். இது கன்னி பெண்களின் சிறந்த மன வாழ்க்கைக்கும் சுமங்கலி பெண்களின் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கும் என்கின்றனர் என்கிற நம்பிக்கை உண்டு. மாட்டுப் பொங்கல் அன்றுதான் குடும்ப ஒற்றுமைக்காகவும் சகோதரர்களின் நன்மைக்காகவும் பெண்கள் கணு பூஜை செய்வார்கள். பொங்கல் நாளில் சமைத்த வெள்ளை சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கலை முழுவதுமாக சுரண்டி எடுக்காமல் மீதம் வைத்து விடுவார்கள். கணு பூஜை செய்யும் நாளில் வீட்டு தோட்டத்திலோ அல்லது மாடியிலோ திறந்த வெளியில் முதல் நாள் பொங்கல் படையலிட்ட இடத்தில் சுத்தம் செய்து கோலம் போடுவார்கள்.
அந்த இடத்தில் பொங்கல் திருநாளன்று மீதம் வைத்திருந்த சர்க்கரை பொங்கலை பானையுடன் வைப்பார்கள். அருகிலிருந்த இலைகளை போட்டு பொங்கலன்று எடுத்து வைத்த வெள்ளை சாதத்தை 3 பாகங்களாக பிரித்து முதல் பங்கில் தயிர் சாதமாகவும், இரண்டாவது பங்கில் எலுமிச்சை சாதமாகவும், மூன்றாவது பங்கில் குங்குமம் மற்றும் மூன்றாவது என்று சூரணமாக சொல்லப்படும் சுண்ணாம்பு மிகச்சிறிய அளவு சேர்த்து சிவப்பு சாதமாகவும் தயார் செய்து கொள்வார்கள். பிறகு அந்த சாதத்தை மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கொண்டு 5, 7, 9 அல்லது 11 எண்ணிக்கைகளின் நெல்லிக்காய் அளவில் உருண்டைகளாக பிடிப்பார்கள். அந்த உருண்டைகளை காக்காய் பிடி வைத்தேன், கண்ணுப்பிடி வைத்தேன், காக்காய் கூட்டம் போல் எங்கள் குடும்பமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே வைத்து அத்துடன் பகவானையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி சகோதரர்கள் தங்களுக்குள் ஒற்றுமையுடன் குடும்பத்தின் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்றும் தங்களின் எப்போதும் பாசமாக இருக்க வேண்டும் என்றும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு மாட்டுப் பொங்கல் தினத்தில் கணுப்பிடி வைத்து கணு பூஜை செய்வார்கள். இந்த கணு பூஜை செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். அப்படி வழக்கம் இல்லாதவர்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் கணு பூஜை செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம். பொங்கலை முன்னிட்டு சகோதரர்கள் தங்கள் சகோதரிக்கு பரிசுகளை தருவார்கள். இன்றைக்கும் கிராமப்புறத்தில் சகோதரர்கள் தங்கள் சகோதரிகளுக்கு சீர்வரிசை என்ற பெயரில் தரும் பரிசு சகோதரிக்கு அவளுடைய புகுந்த வீட்டில் கௌரவத்தை தருகிறது.